எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாவிளக்கேற்றி அம்மனுக்கு வழிபடுறோம் இல்லையா, அது ஏன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பதிவு. வாருங்கள் பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். வழி வழியாக நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் நம்ம செஞ்சுட்டு வரோம்னு செய்கிறோம் இல்லையா. ஒரு காரியம் செய்யும்போது அது ஏன், எதனால் செய்கிறோம், எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்கிறது நல்லது இல்லையா. எமக்கு தெரிஞ்சது எல்லாருக்கும் கூறும்போது எனக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. இதனால் நாலு பேர் பயன்பெறும்போது எனக்கு மகிழ்ச்சி தானே. மாவிளக்கு ஏற்றி அம்மனுக்கு வழிபடுறது அப்படிங்கிறத பதிவு இப்போ எதுக்கு வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சேலத்தில் வந்து பெரிய பண்டிகையே அம்மனுக்கு தானுங்களா. ஆடி மாதம் ஆரம்பிக்கும் இல்லைங்களா. இப்போ ஆடி மாதம் ஆரம்பிக்க போகுது இல்லையா. அதனால தான் இந்த பதிவு. நம்ம ஏன் செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிறது நல்லது இல்லையா. பாரம்பரியமாக மதச்சடங்குகள் மற்றும் வழிபாட்டு முறையில் தீபம் ஏற்றுவது தாங்க ஒரு சிறந்த வழிமுறைங்க. அந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபடுறதுல வந்து குலதெய்வம் மற்றும் பிற தெய்வங்களின் வழிபாட்டில் செய்யப்படுறது தான் மாவிளக்கு வழிபாடும் ஒரு முறை. பொதுவாக பண்டிகை காலத்துலங்க மாக்கோலம் போட்டு மாவிளக்கு ஏற்றும் வழக்கம் வந்து இன்றும் அம்மன் கோயிலில் இருக்கு இல்லையா. பக்தர்கள் வந்து மாவிளக்கு ஏற்றி தங்கள் கோரிக்கைகளை வந்து அம்பாளிடம் வந்து முறையிடுவாங்க. அம்பாளும் வந்து தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வந்து சகல செல்வங்களையும் தந்து அருள் பாலிப்பாங்க. அதை அடுத்து நோய்கள் கோரிக்கைகள் நிறைவேறியதும் அம்மனுக்கு இந்த தெய்வங்களுக்கு, அதாவது காளி போடுற தெய்வங்களுக்கு வந்து மாவிளக்கு ஏற்றி நேர்த்திக்கடனும் செய்வாங்க. அதை அடுத்து இந்த மாவிளக்கு வந்து நம்ம ஏற்றதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. நன்மைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஈஸியாக எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் இல்லையா. தெரிஞ்சுட்டு அதை எப்படி வந்து சாமிக்கு முன்னால் படைப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். பச்சரிசி மாவு, வெள்ளை சர்க்கரை, அப்புறம் வந்து ஏலக்காய் போன்ற வாசனை பொருட்களை வந்து ஒன்றாக சேர்த்து பிசைஞ்சிட்டே இருக்கணுங்க. அந்த கை சூட்டுக்கு இலை கொடுத்துரும். அப்போ நெய்யும் சிறிதளவு விட்டு மாவு பிசைஞ்சிங்கன்னா அது வந்து மாவிளக்கு போல் நம்ம பிசைஞ்சுக்கலாங்க. அப்புறம் என்னங்க, கோயிலுக்கு கோயிலில் நம்ம செஞ்சோம்னா வாழை இலையை போட்டு ஒரு தட்டத்தில் வச்சு நம்ம எடுத்துகிட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். வாழை இலை மேலே வந்து அந்த மாவை பரப்பி அந்த மாவுக்கு நடுவில் வந்து குழி போல் செஞ்சு நெய் விட்டு திரி போட்டு தீபம் ஏற்றி அம்மன் சன்னதியில் வச்சு பிரதட்சணம் செய்து வழிபாடு செஞ்சுட்டு கோயிலை சுற்றி வந்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லது எல்லாமே நடக்குங்க. பெரும்பாலான வீட்டில் தை ஆடி மாதம்லாம் செய்வாங்க. அதே போல் வந்து சில இடத்துல வந்து புரட்டாசி சனிக்கிழமையும் இது வந்து செய்யறது உண்டுங்க. சில குடும்பங்களில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, திருமணம் நடக்கும்போதோ கிரகப்பிரவேசம் சீமந்தம் செய்யும் போதும் அதுக்கு முன்னால் வந்து குலதெய்வத்தை வேண்டி இந்த மாதிரி செய்வாங்க. அது என்னன்னா நிகழ்ச்சிகள் வந்து தங்கு தடை இல்லாமல் நடக்கிறோம் அப்படின்றது நம்பப்படுதுங்க. அதாவது முழு இது பாலி போட்டு நம்ம இது குடும்பத்தில் இது செய்வாங்க இல்லையா, அது மாதிரி இதுங்க.
இப்போ என்னென்ன நன்மையெல்லாம் கிடைக்குதுன்னு பார்த்துடலாங்களா? வருடத்துக்கு ஒரு முறையாவது மாவிளக்கேற்றி பூஜைகள் செய்து குலதெய்வத்தை வழிபடணும். அப்படி அதே போல் வந்து நம்ம சேலத்து மாரியம்மனையும் வழிபடணுங்க. குலதெய்வத்தின் அருள் வந்து உங்களுக்கு எப்போதும் இருக்கும், உங்கள் பரம்பரைக்கும் எப்போதும் இருக்குங்க. அதே போல் உங்கள் வம்சத்திற்கு வந்து எப்போதும் கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் ஏற்படாமல் காத்து நிற்குங்க. துஷ்ட சக்திகள் இருக்கு இல்லைங்களா, உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அணுகாமல் வந்து அந்த குலதெய்வமும் அம்மனும் காத்து நிற்பாங்க. குழந்தைகளின் உடல்நிலை மற்றும் கல்வி திறன் வந்து மேம்படுங்க. திருமண தடை, வேலை வாய்ப்பின்மை, தொழில் வியாபார முடக்கம் போன்ற தடைகள்லாம் அகலுங்க. வாழ்க்கை மேம்பட எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்குங்க. நீங்களும் இந்த முறை வந்து வீட்டில் மாவிளக்கு செய்து அம்மனுக்கும் படைத்து குலதெய்வத்துக்கும் படைத்து வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம். பதிவினை முழுமையாக பார்த்து பயன்பெறுவதற்கு நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.